வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதிக்கு விரைவில் அனுமதி. பிரபாகரனுக்கு பின் தமிழ் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். அண்ணாமலை வெற்றி பெற்றால் கோவை சிங்கப்பூர் ஆகும், மென்பொறியாளர் சிவா சின்னசாமி நம்பிக்கை. சிறைபிடித்த கப்பலில் சிக்கியுள்ளவர்களை சந்திக்க இந்திய பிரதிநிதிக்கு விரைவில் அனுமதி, ஈரான் உறுதி. இந்த உலகம் இன்னொரு போரை தாங்காது, ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரேஸ் கவலை. விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது குறித்து ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நிதி இராஜாங்க அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த நிதி இராஜாங்க அமைச்சர், நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு அதிகரிப்புடன் தேவைக்கேற்ப வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் படிப்படியாக தளர்த்தப்படும் என குறிப்பிட்டார். இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்தினோம். ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் இறக்குமதிகள் நிறுத்தப்பட்டன. இப்போது படிப்படியாக அவற்றை தளர்த்தி இப்போது வாகன இறக்குமதியை மட்டும் நிறுத்தியுள்ளோம். தேவைக்கு ஏற்ப திறக்கிறோம். சுற்றுலாத்துறைக்கு தேவையான எழுநூற்று ஐம்பது வேன்கள் மற்றும் இருநூற்று ஐம்பது பஸ்கள் இறக்குமதி செய்ய அனுமதித்துள்ளோம். மிகவும் நுணுக்கமாக தேடி பார்த்து ஆராய்ந்த பின்னரே நாம் முடிவுகளை எடுக்கிறோம். சுற்றுலாத்துறை வளர்ச்சியடைகிறது. ரூபாயின் பெறுமதி அதிகரிக்கிறது. இதனால் எதிர்காலத்தில் அத்தியாவசியமான வாகனங்கள் எவை, தவிர்க்க முடியாத தேவையுடைய வாகனங்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் அதற்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய இடம் கொடுப்போம் என்று தெரிவித்தார். வடக்கு, கிழக்கு, மலையகம் மற்றும் கொழும்பை பொறுத்த வகையில் அங்குள்ள தமிழர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் ஒரு தமிழ் தலைமையை இன்னும் அடையாளம் காணவில்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழ் மக்கள் ஆர்வமற்றவர்களாகவே இருக்கின்றனர் என பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று பதினைந்தாம் திகதி திங்கட்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழரசுக் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது யாரை ஆதரிப்பது அல்லது தமிழ் பொது வேட்பாளர் குறித்து இதுவரை எவ்வித கலந்தாலோசனைகளையும் முன்னெடுக்கவில்லை. தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஊடகங்களில் கருத்துக்கள் வெளிவருகின்றன. என்னை பொறுத்தமட்டில் அவர்கள் கூறுவதன் பிரதான காரணம் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்தாலும் தமிழர்களின் உரிமைகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என்கின்ற சிலரது கருத்துக்கள் நிலவுகின்றன. எனது தனிப்பட்ட கருத்தாக தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான விடயம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்ணாமலை வெற்றி பெற்றால் கோவை சிங்கப்பூர் ஆகும் என கூகுள் பே செயலி உருவாக்கிய மென்பொறியாளர் சிவா சின்னசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களில் உயர் பதவிகளில் பணியாற்றியவர் சிவா சின்னசாமி. இவர் பா ஜ வேட்பாளர் அண்ணாமலைக்காக கோவையில் பிரச்சாரம் செய்து வருகிறார்.
அவர் கூறியது, அண்ணாமலை என்ற திறமைசாலி இங்கு அவர் போட்டியிடுவது கோவை மக்களுக்கு அதிர்ஷ்டம். அவர் வெற்றி பெற்றால் கோவை சிங்கப்பூர் ஆகும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார் சிவா சின்னசாமி. ஈரான் சிறைபிடித்த கப்பலில் சிக்கியுள்ள பதினேழு இந்திய மாலுமிகளை சந்திக்க இந்திய அதிகாரிகளுக்கு விரைவில் அனுமதி அளிப்பதாக ஈரான் உறுதி கூறியுள்ளது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாயின் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக இவ்விவகாரம் தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாட்டு வெளியுறவு அமைச்சர்களுடன் ஆலோசித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முதலாம் தேதி சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் ஈரான் தூதரக வளாகத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரான் இராணுவ அதிகாரிகள் உட்பட பதினாறு பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய எம்எஸ்சி ஏரியஸ் என்ற சரக்கு கப்பலை ஈரானின் கடற்படையான இஸ்லாமிய புரட்சி காவல் படை சனிக்கிழமை சிறைபிடித்தது. ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு அக்கப்பல் மும்பையில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுகத்துக்கு வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் ஹெலிகாப்டர் மூலமாக அந்த கப்பலில் தரையிறங்கிய இஸ்லாமிய புரட்சி காவல் படையினர் அந்த கப்பலை சிறைபிடித்து ஈரானின் கடற்பரப்புக்குள் கொண்டு சென்றனர். இந்த கப்பலில் மொத்தம் இருபத்தைந்து மாலுமிகள் இருந்ததாகவும் அவர்களில் பதினேழு பேர் இந்தியர்கள் என்றும் தகவல் வெளியானது. இதையடுத்து இந்தியர்களை மீட்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. இந்நிலையில் சிறையில் உள்ள இந்திய மாலுமிகளை சந்திக்க இந்திய பிரதிநிதிக்கு விரைவில் அனுமதி அளிப்பதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் உறுதி தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது என்று ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரேஸ் கவலை தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேல் மீது ஈரான் பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் முன்னூறு ஏவுகணைகள் மற்றும் டரோன் குண்டுகளை வீசியது. சுமார் ஐந்து மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் தொன்னூற்றொன்பது சதவீதத்தை நடுவானில் இடைமறித்து அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய படைகள் அழித்தன. இந்த தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என பலர் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நேற்று பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கூடியது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரேஸ், அமைதியை நிலைநாட்ட வேண்டிய கூட்டுப் பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. அது பிராந்திய அமைதியாக இருக்கட்டும் அல்லது சர்வதேச அமைதி பாதுகாப்பாக இருக்கட்டும். ஆனால் அந்த கூட்டுப் பொறுப்பு இப்போது குறைத்து மதிப்பிடப்படுகிறது. இந்த தருணத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது. மத்திய கிழக்கு பிராந்தியம் போரின் விளிம்பில் நிற்கிறது. அந்த பிராந்திய மக்கள் முழு வீச்சு போரை எதிர்கொள்ளும் அபாயத்தில் உள்ளனர். இத்தருணத்தில் உடனடியாக பதற்றத்தை தணிக்க வேண்டும். இது போரிலிருந்து விலகி நிற்பதற்கான தருணம். பழிக்கு பழி என இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலை கண்டிக்கிறோம். வெறுப்புகளை முன்னெடுக்காமல் நிறுத்துங்கள். அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். எந்த ஒரு பிராந்திய ஒருமைப்பாடு அல்லது அரசியல் சுதந்திரத்துக்கும் அல்லது ஒரு நாட்டுக்கும் எதிராக பலத்தை பிரயோகிக்காதீர்கள். அதேபோல் இஸ்ரேல் ஹமாஸ் போரை உடனடியாக நிறுத்திவிட்டு எந்தவித நிபந்தனையுமின்றி பிணைக் கைதிகள் விடுவிக்க வேண்டும்.
காசாவில் மனிதாபிமான அடிப்படையில் உடனடி போர் நிறுத்தத்தை கொண்டுவர நமக்கு பொறுப்புள்ளது. அங்கு தடையில்லாது மனிதாபிமான உதவிகள் சென்று சேர்வதை உறுதி செய்ய வேண்டும். மேற்கு கரை பதற்றத்தை தணிக்க வேண்டும். செங்கடலில் அச்சமற்ற கப்பல் போக்குவரத்து உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அன்டோனியோ குத்ரேஸ் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.